Bakthi cafe நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் அதாவது பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம இப்போ இருக்கிறோம். ஏன்னா அப்படின்னா 30 ஜூன் 2024 முதல் 8 ஜூலை 2024 வரை ஒரு குடையோகம், அதாவது கேது பகவான் குடையின் கைப்பிடியாகவும் மேலே உள்ள குடை சனி பகவான் முதல் புத பகவான் வரை கும்பத்திலிருந்து கடகம் வரை வரிசையாக கிரகங்கள் இருக்கிறது ஒரு குடையோகமும், அடுத்து கிரகமாலிகா யோகம் 9 ஜூலை 2024 முதல் 12 ஜூலை 2024 வரை கிரகங்கள் மாலையாக அணிவித்து நிற்கும் ஒரு யோகம், அது கிரகமாலிகா யோகம். அப்போ இந்த மாதிரியான காலகட்டத்தில் நாம் பொருளாதாரம் ஈட்டும் ஒரு செயலில் இறங்கினால் அது வந்து நமக்கு அபரிவிதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதனால் இதில் டைரெக்டாக நம்ம வந்து ராசி பலனுக்கு போயிடலாம். இப்போ ரிஷப ராசி லக்னக்காரங்களுக்கான ராசி பலன் எப்படி இருக்க போகுது, லக்ன பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ரிஷப ராசி லக்னம், உங்களுடைய ராசியாதிபதியே வந்து சுக்கிர பகவான் தான். அப்போ சுக்கராச்சாரியார். அப்போது உங்கள் ராசி லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் இப்போ வக்ரமாக இருக்கிறாரு. 10ஆம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம். அப்போ அந்த இடத்துல வக்ரமாக இருக்கிறதுனால உங்களுடைய கர்மா தீரும் காலகட்டம் இது அப்படின்னு அர்த்தம். இப்போ உங்களுடைய 10ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து உங்களோட ராசி லக்னத்தில் குரு பகவான் இருக்கிறார். அப்போ குரு நின்ற இடம் பால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் குரு லக்னத்திலையும் ராசியிலையும் திக்பலம் பெறும். அப்போ அதனால் இந்த குரு உங்களுடைய லக்னத்திலையும் ராசிலையும் திக்பலம் பெற்றிருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்து 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரமாகிறதுனால அந்த இடத்துலேருந்து எந்த வீட்டை பார்வை செய்கிறாங்க அப்படின்னா இந்த சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து 7ஆம் வீட்டை பார்வை செய்கிறாங்க. அப்போ பொதுவாகவே குரு நின்ற இடம் பால், சனி பார்க்கும் இடம் பால். ஆனால் வக்ர கிரகங்களுக்கு மட்டும் அது அப்படியே ஆப்போசிட்டு. சனி வக்ரம் பெற்று பார்க்கும் பார்வை சுபம் பெறும், விருத்தியாகும் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த 7ஆம் வீட்டை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. 7ஆம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம், திருமணஸ்தானம், பார்ட்னர்ஷிப்பு, ஒரு நியூ பிஸ்னஸ்ஸு, ஒரு நியூ வெஞ்சரு, ஒரு புது வரவு அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த இடத்த பார்க்குறதுனால அந்த இடம் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகுதுன்னு அப்படின்னு அர்த்தம். அப்போ நீண்ட நாள் வந்து நான் மேரேஜுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா திருமணமாகும் காலகட்டம். அடுத்து வந்து எனக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து இப்போ ஒரு நல்ல க்ரோத்தாக இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிங்காக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து உங்களுடைய ராசி லக்னத்துக்கு அடுத்தடுத்து வரிசையாக சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் எல்லோரும் வரிசையாக நின்று உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க. அப்போ யார் மூலியமாவது உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். இவ்வளோ நாள் எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ணியே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க எல்லாத்துக்கும் இப்போ தானாகவே ஒரு உதவி கிடைக்க போகுது. இந்த ரிஷபராசி லக்னக்காரங்களுக்கு இந்த 7ஆம் வீடு அப்படிங்கிற திருமண பாவத்தை பார்க்கறதுனால அந்த விஷயம் இப்போ வந்து எனக்கு வந்து டைவர்ஸ் ஆகிடுச்சு, ஒரு செகண்ட் மேரேஜ் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னா அது நடக்கும். இல்லை வந்து கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரிவினை ஏற்பட்டு பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னா ஒன்று சேருவீங்க.
அது சார்ந்த ஒரு கருப்பு விஷயங்கள் எல்லாமே வந்து மாறப்போகுது. அந்த 7ஆம் இடம் வந்து ஒரு விருத்தி அடைய போகுது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் வந்து எந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, 10ஆம் இடம் கர்மஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானம். உங்களுடைய ஜாபில் வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். அப்போ சக ஊழியர்களிடம் நீங்கள் கவனமாக இருக்கணும். பாஸ் கூட ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலைக்கு போகிற வழி, வண்டியில் போகிறது வர்றது, இது எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். இந்த பீரியடில் வந்து ட்ராவல் உங்களுக்கு வந்து ஒரு அசௌகரியங்களுக்கு கொடுக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி முன்னாடியே வந்து இப்போ டைம் எனக்கு இந்த டயத்துக்கு நான் ரீச் ஆகணும் அப்படின்னா ரொம்ப முன்னாடியே வெல் பிளான்டாக முன்னாடியே கிளம்பிக்கிறது ரொம்ப நல்லது. வண்டியில் ரொம்ப மெதுவாக போகணும் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் இந்த வண்டி சார்ந்த விஷயங்கள் எதில் லாபத்தை கொடுக்குது அப்படின்னா, நீங்கள் புது வண்டி வாங்கலாம், அடுத்து நீங்கள் வண்டி மாற்றுவீங்க, அந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் நான் இருக்கிறேன், என்ன துறையில் நான் இறங்கலாம் அப்படின்னா, 7ஆம் வீட்டை வந்து முக்கியமான கிரகங்கள் பார்வை செய்கிறதுனால சுக்கிரன் கேது சார்ந்த பங்குகள் வந்து வாங்கலாம். அப்போ சுக்கிரன் கேது அப்படின்னா ஆயில் அண்ட் கேஸ் செக்டர். அப்போ அதில் வந்து நீங்கள் இறங்குறது மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லாங் டேர்மில் ப்ராஃபிட் கிடைக்க போகுது. பொதுவாக நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட் பிஸ்னஸ் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். உற்பத்தி சார்ந்த பிஸ்னஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பீரியடில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து லாங் டேர்முக்கு ஒரு நல்ல இன்கம்மை கொடுக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸாக இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இப்போது எந்த வழிபாடு வந்து இந்த ரிஷபராசி லக்னக்காரங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருக்கும் அப்படின்னா திருவண்ணாமலை கிரிவலம் செல்லலாம். இல்லை நான் வந்து மலை கோயிலுக்கு போகக்கூடாது, தீட்டு இருக்குது, எனக்கு வந்து வீட்டில் இறந்து போயிட்டாங்க, ஒரு டெத்து பீரியடில் நான் இருக்கிறேன், வந்து மலை கோயில் போகக்கூடாது அப்படிங்கிற காலகட்டம் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் அந்த இறைவனுக்கு வந்து ஒரு வேண்டுதல் வச்சு ஒரு காணிக்கை முடிஞ்சு வச்சுட்டு எப்போ அந்த டைம் முடியுதோ அதுக்கப்புறமா அந்த கோயிலுக்கு போய் நீங்கள் அதை செலுத்தி வழிபாடு செய்கிறது இன்னும் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிங்கான காலகட்டமாக இருக்குது. அப்போ இந்த பொன்னான காலகட்டத்தை பயன்படுத்தி உங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுறதுக்கான செயல்களை செஞ்சு நீங்கள் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.